நீலாதுங்கஸ்தனகரடி சுத்திபுக்திகிருஷ்ணம் பாராத்யம் ஸ்வம் சதஸ்ரசித்தி மத்யாபயந்திம் சோஷிஷ்டாயாம் ஸ்ரஜனிகலிதம் யாபலாகிருஷ்ய புங்க்தே கோதா தஸ்மை நமைததம் ஏ பூய ஏவாசு பூயக அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பண்ணு திருப்பாவே பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தால் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாலை சொல்லு. சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடியர்லவல்ல பல்வளையாய் நாடினீ வெங்கடவர்க்கு என்னை விதி என்ற இம்மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. மனதை மயக்கும் மார்கழி திங்கள் 21ஆம் நாள் பாசுரம். ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும்பசுக்கள் ஆற்றப்படைத்தான் மகனே அறிவுராய் ஊற்றமுடையாய் பெரியாய் உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே துயிலழாய். மாற்றார் உனக்கு வழிதொலைந்து உன் வாசற்கண் ஆற்றாது வந்து உன் அடிபணியும் மாப்போலே போற்றியாம் வந்தோம் புகழ்ந்தேலோர் எம்பாவாய். இப்பொழுது பெருமாளை நப்பின்னை பிராட்டியை பாடி சூரியனை எழுப்பி பொழுது புலர்ந்து விட்டது என்ற நிலையிலே இப்பொழுது நேரடியாக பெருமாளை பாட ஆரம்பிக்கிறார். பெருமாளை நேரடியாக பாட பெருமாளை சொல்லும்போது பெருமாளுடைய ஏற்றத்தை சொல்கிறாள். எப்படிப்பட்ட பெருமாள் தெரியுமா? ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும்பசுக்கள். வள்ளல் பெரும்பசுக்கள். வள்ளல்னா என்னன்னா தன்னிடம் இருக்கக்கூடிய அனைத்தையும் வழங்கக்கூடியவன் தான் வள்ளல். எனக்கு வச்சுக்குவோன்னு நினச்சிட்டா அவன் வள்ளல் கிடையாது. தன்னிடம் இருப்பதை தாராளமாக தேவைக்கு அதிகமாக வழங்குபவன் தான் வள்ளல். இப்போ நான் எனக்கு 100 ரூபா வேணும்னு ஒருத்தன்ட்டு போயிட்டேன்னா அவன்கிட்ட 1000 ரூபா இருக்குன்னா நமக்கு 100 ரூபா தானே வேணும், 100 ரூபா கொடுக்குறவன் வள்ளல் இல்லை. என்னுடைய தேவைக்கு அதிகமாக தன்னிடம் இருக்கக்கூடியதை வஞ்சகமில்லாமல் வழங்கக்கூடிய அந்த 1000 ரூபாயை வச்சுக்கோன்னு கொடுப்பான். நடைமுறையில் சொல்லும்போது கூட சொல்லுவோம், நாம் நகைச்சுவையாக சொல்லுவோம். நம்முடைய நடிகர் எம்ஜிஆரை சொல்லும்போது புரட்சி தலைவர்னு சொல்கிறோமா இல்லையா, அவரை சொல்லும்போது சொல்லுவோம், அவர்கிட்ட யாராவது உதவின்னு போனால் பைக்குள்ளே கையை விடுவாராம், என்ன இருக்கோ அந்த அப்படியே நோட்டு கத்தையாக தூக்கி கொடுத்துருவாராம். அவனுக்கு தேவை கொஞ்சமாக தான் இருக்கும், எண்ணி கூட பார்க்க மாட்டாராம். ஏன்னா எண்ணினா கொஞ்சம் வச்சுக்கணும்னு சொல்லுவான், அப்படியே தூக்கி கொடுப்பாராம்.
நம்ம பார்த்த மனிதன்ல சொல்கிறேன். பெருமாள் எப்படிப்பட்டவர்னா, பெருமாள் மாத்திரம் இல்லை, பெருமாளால் வளர்க்கப்பட்ட மாடுகள் கூட அப்படி இருந்துதான். கிருஷ்ணனுடைய பராமரிப்பில் வளர்ந்த மாடுகள் கூட வள்ளலாக இருந்துதான். பகவான் மாத்திரம் வள்ளல் இல்லை, பகவானால் பகவானுடைய ஸ்பரிசமும் பகவானுடைய சம்பந்தமும் ஏற்பட்ட மாடுகள் கூட வள்ளல் பெரும் பசுக்கள்னர் நாச்சியார். ஏற்கனவே நிறைய விஷயங்களை சொல்லுவான். வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள். அந்த பசுக்களுக்கு டைட்டில் பாருங்க. இன்னொன்று, கனைத்தில கற்றருமே கன்றுக்கு இறங்கி நினைத்து முளை வழியே நின்று சேராக்கும். அது பால் தாய் பசுவானது, தாய் எருமையானது கன்று வந்து தன்னுடைய மடுவிலே வாயை வைத்து சுவைக்கும் போது பால் வந்தால் அது எல்லாரும் இயற்கையானது. ஆனால் என்ன நினைக்கும்னா, கன்று கட்டித்தான் இருக்கு, கனைத்து இளங்கற்றருமை கன்றுக்கு இறங்கி, ஐயோ நேரம் ஆயிடுத்தே நம்ம கண்ணுக்குட்டிக்கு பசிக்குமே நினைச்ச உடனே பால் கறந்துருமா. அது அந்த கறக்கிற பால் எப்படி இருக்கும்னா, நினைத்து இல்லம் சேராக்கும் நற்செல்வந்தங்காய். அந்த வீடு பூரா சகதி ஆயிடுமா பால் கொட்டி. அந்த மாடு கட்டியிருக்கிற இடத்துல இருக்கக்கூடிய அந்த பூமி பூரா பாலாக கொட்டி சேர்ந்துருமா. அப்படிப்பட்ட பசு. இங்கே என்ன சொல்கிறான்னா, சரி இது கட்டி இருக்கக்கூடிய பசு கட்டை அவுத்து வித்தாச்சு, மாடும் வந்தாச்சு, கண்ணுக்குட்டி சாப்பிட்டு எடுத்து, கண்ணுக்குட்டிக்கு வயிறு ரொம்ப எடுத்து. இப்போ இவ பாலுக்காக ஒரு பாத்திரம் எடுத்துன்னு போகிறா ஆட்சியர். ஒரு பெரிய பாத்திரம், ஏன்னு தெரியும் மாடு நல்லா நிறைய கறக்கும்னு. இவ ஒரு பெரிய பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு, ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஒரு 10 லிட்டரை பிடிக்கிற மாதிரி ஒரு பாத்திரம், நம்ம மாடு 10 லிட்டர் கறக்கும் நம்முடைய கன்றுக்குட்டிக்கு போக அப்படின்னு பாத்திரத்தை எடுத்துட்டு போய் மடியில் கை வைத்த உடனே, வச்ச உடனே அந்த பாத்திரம் ஃபுல்லாக போயிடுமா, கறக்கவே வேண்டாமா. தொட்ட உடனே அந்த பாத்திரம் ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப. நாச்சியாருடைய வர்ணனையை பாருங்க, சே கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாது. அந்த மடுவில் கை வைத்த உடனே இழுத்து ஒவ்வொரு மடுவில் பிடிச்சி ஒவ்வொரு எழுத்து தானே ஒவ்வொரு அந்த பாத்திரம் நிரம்பணும். அதுக்கு சந்தர்ப்பமே கொடுக்காதான். அதாவது பைப்பை திறந்து விட்ட மாதிரி வருமா. ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப, பொங்கி வழியுமா. மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள்.
ரெண்டாவது 10 லிட்டர் பாத்திரத்தை எடுத்துட்டு இருந்தோம், வச்ச உடனே அது கையை வைக்கிறதுக்குள்ளே இது ரொம்ப எடுத்து அடுத்த பாத்திரம் எடுத்துட்டு வரணுமே, இப்போ திரும்பி பார்க்கறதுக்குள்ள அடுத்தது ரொம்பிடுமா. மாற்றாதே பால் சொரியுமா. நம்மளாம் என்ன பண்ணுவோம், பால் கறப்போம், அது பால் சொரியும், அதுவாக கொடுக்குமா. அப்போ மடுவில் கை வைக்கக்கூடிய அவகாசம் கூட கொடுக்காம பாலை ரெடியாக வைத்து கொண்டு இருக்குமா. எப்படி பகவான் எப்படி நமக்காக பகவான் ஒவ்வொரு திவ்ய தேசத்துலையும் காத்துட்டு இருக்கார், எப்படா பக்தர்கள் வருவா அவருக்கு அனுகிரகம் பண்ணணும்னு. ஏன்னா பகவான்கிட்ட நிறைய ஸ்டாக் இருக்குது, காருண்யம், அன்பு, அனுகிரகம் பகவான் வச்சுருக்கான். நம்ம தான் அவன்கிட்ட போகிறதே இல்லை. நீ வாட்டுக்கு உன் இதை வச்சுக்கோ, எனக்கு எதுக்கு உன் தயவுன்னு இருக்கும். நம்ம வந்த உடனே பகவான் நம்மளை எதிர்கொண்டு அழைக்கிறார். அது என்ன நான் சொல்லும் போது சொல்ல, ஆஞ்சநேயர் வந்து, ஆஞ்சநேயருக்கு ஒரு சிறப்பு உண்டு. அவர் ஒருத்தர் தான் பெருமாளே நமக்கு வணக்கம் போடுவார். நீங்கள் வணக்கம் போடுறதுக்கு முன்னால் அவர் வணக்கம் போட்டு நிற்பார், வாங்கோ உனக்காகத்தான் நான் காத்துட்டு இருக்கேன் அனுகிரகம் பண்ணணும்னு. வேற எந்த பெருமாளுக்கும் அந்த ஒரு ஏற்றம் சொல்ல முடியாது. ஆஞ்சநேய பெருமாளை பார்க்கும்போது நீங்கள் எங்கே பார்த்தாலும் சரி பவ்யமாக வணங்கின்னு இருப்பார். நாம் உள்ளே போய் நாம் வணக்கம் போடுறோங்கிறதுக்கு முன்னால் அவர் நமக்கு முன்னால் நமக்கு வணக்கம் போட்டிருப்பார். இது அனுபவிக்க வேண்டியது. எனக்கு ஆஞ்சநேயருடைய சன்னதிக்கு போகும்போதெல்லாம் எனக்கு தோணும், நம்ம உள்ளே போய் கோயிலுக்குள்ளே போனோன்னு தான் பெருமாளுக்கு வணக்கம் போடுவோம். ஆனால் நமக்கு முன்னால் அவர் வணக்கம் போட்டு நம்மளை வரவேற்றுன்னு இருப்பார். அப்போ அவ்வளவு நம்ம மேலே அன்பு, அவ்வளவு பவ்யம். அதே மாதிரி இங்கே என்னன்னா, நம்முடைய பசுக்கள் 10 லிட்டரு கறக்கமேன்னு பால் எடுத்து 10 லிட்டரு பாத்திரத்தை கொட்டுன்னு போனால் அதை மாத்துறதுக்கு டைம் கொடுக்காதான், உடனே ஃபுல்லாக போயிடும். அது உடனே அந்த பால் நன்மை. அதுதான் அழகாக நாச்சியார் அனுபவிக்கிறார். ஏற்ற கலங்கள் எது. நாச்சியார்கிட்ட உள்ள சந்தோஷமான விஷயம் என்ன தெரியுமா? நாச்சியார்கிட்ட குறைவே இருக்காது, எல்லாம் நிறைவு தான். இந்த திருப்பாவை சொல்லும் போதே நமக்கு ஒரு தரித்திரமே போயிடும். ஏன்னா எதுலேயும் நிறைவைத்தான் பார்ப்பான். பின்னால் சொல்லும்போது குறை ஒன்றும் இல்லைன்னு சொல்லுவா, பின்னால் அது வரும். நாச்சியார்கிட்ட அனுகிரகத்திலிருந்து, சொல்லுல இருந்து, பதத்துல இருந்து எல்லா விஷயத்திலும் நிறைவே காண்பா. அது ஒரு பாசிட்டிவ் அப்ரோச். ஒரு மாடு பால் கறக்கிறதுன்னு சாதாரணமாக சொன்னா என்ன, மாட்டுக்கு வள்ளல்னு டைட்டில் கொடுத்தான். எல்லாருக்கும் டைட்டில் கொடுப்பான். சாதாரண பெருமாளை சொல்லும்போது கூட ஒரு வார்த்தையில் பெருமாளை புகழ மாட்டான். அதே மாதிரி ஒரு யாரையும் புகழும்போது அளவுக்கு அதிகமாக அவர்களுடைய தகுதியை சிலாகித்து சொல்லக்கூடியவர்.
அதுதான் ஒரு சந்தோஷமான ஒரு கவிதை இன்பம். நாச்சியார்ட்ட குறைவே கிடையாது, நிறைவு தான். தன்னை தாழ்த்தி கொண்டு மற்றவர்களை உயர்த்தக்கூடியவள் நாச்சியார். இதனால் சொல்லும்போது சொல்ல, அறியாத பிள்ளைகளோம் அன்பினால் உன் தன்னை சிறுபேர் அழைத்தனம்பா. இதெல்லாம் எதுக்குன்னா நமக்கு வரணும். தன்னை தாழ்த்தி கொண்டு மற்றவர்களை உயர்த்தக்கூடிய பண்பாடு. இப்போ பெருமாள் எப்படிப்பட்டவன்கிறதுக்கு சொல்றதுக்கு சொல்றான், எப்படிப்பட்ட ஐஸ்வர்யம் உள்ளவன் தெரியுமா? ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும்பசுக்கள் ஆற்றப்படைத்தான் மகனே அறிவூராய். நந்தகோபாலனுடைய கோகுலத்தில் உள்ள பசுக்கள் எல்லாம் ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிக்கும். அப்போ ஒரு பாத்திரத்தை எடுத்துட்டு போனா அந்த பாத்திரம் பொங்கி நிரம்பி வழியக்கூடிய அளவுக்கு பால் கொடுக்கக்கூடிய ஆற்றப்படைத்தவனுடைய மகனே, அப்படிப்பட்ட நந்தகோபாலனுடைய மகனே அறிவூராய். ஊற்றமுடையாய் பெரியாய், நீ ஏற்றமுடையவன் பெரியவன், உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே துயிலடாய். இந்த உலகம் தோன்றுவதற்கும் உலகத்தை தோற்றுவித்த சுடரே பிரகாசிக்கக்கூடியவனே துயிலடாய். மாற்றார் உனக்கு வழி தொலைந்து உன் வாசற்கண் ஆற்றாது வந்து உன் அடிபணியுமா போலே. நாங்கெல்லாம் என்ன பண்ணியிருக்கோம்? வேறு வழி இல்லாமல் உன்னை பாட வந்திருக்கிறோம், உன்னுடைய திருவடியை நாடி வந்திருக்கிறோம். ஆற்றாது வந்து உன் அடிபணியுமா போலே, உன்னுடைய திருவடிகளை நாடி வந்திருக்கிறோம். போற்றியாம் வந்தோம் புகழ்ந்தேலோ ரொம்பாவாய். உன்னை போற்றுவதற்காக, உன்னை பாராட்டுவதற்காக வந்திருக்கிறோம். ஆகவே நீ வந்து அனுகிரகம் பண்ணணும் என்று இந்த 21வது நாள் பாசுரத்திலே பெருமாளை துயில் எழுப்புகிறாள். இப்போ இதில் ஒரு நுணுக்கத்தை கவனிக்கலாம். நம்ம நப்பின்னை எழுப்பி பார்த்தா நப்பின்னையுடைய அன்பினால் கட்டுப்பட்ட பெருமாள் வர்ற மாதிரி தெரியல. சூரியனுக்கு சுப்பிரபாதம் பண்ணான், 33 அமரருக்கு நீ எழுந்திருந்துன்னு. சூரியன் வந்த உடனே இப்போ பெருமாள் எந்திரிச்சு தானே ஆகணும். ஏன்னா விடிஞ்சிருத்து, எல்லாரும் அவங்கவுங்க எந்திரிக்க ஆரம்பிச்சிருவாங்க. மாடு கத்தி எடுத்து. எப்படிப்பட்ட மாடு?
பாத்திரங்களை வச்சா பாத்திரங்களை ஒரு நொடியில் நிரப்பக்கூடிய மாடு. அப்போ ஆயர் குலத்தினுடைய நந்தகோபன்ல இருந்து எல்லாரும் சுறுசுறுப்பாக எந்திரிக்க ஆரம்பிச்சு விடுவாங்க. ஆகவே இப்போ சூரியன் வந்தாச்சு, வந்தாச்சு. அப்போ பெருமாளை இப்போ நேரடியாக பாடிடலாம். நாங்கள் எப்படி வந்திருக்கோம்? ஆற்றாது வந்து உன் அடிபணி மா போலே ஆத்த மாட்டாமே எங்களால் பொறுக்க முடியாமல் உன்னுடைய திருவடியை நாடி வந்திருக்கிறோம். போற்றியாம் வந்தோம் புகழ்ந்தேலோரெம்பாவாய் என்று இன்று 21வது நாள் பாசுரத்திலே பெருமாளுடைய குணத்தையும் பெருமாளை பாடுவதற்கு நாங்கள் ஆற்றாமையினால் வந்திருக்கிறோம், எங்களால் பொறுக்க முடியவில்லை, உன்னுடைய அனுகிரகம் வேண்டும் என்று வேண்டி வந்திருக்கிறோம் என்ற அளவிலே இந்த பாசுரத்தை நாச்சியார் நிறைவு செய்கிறார் என்று கூறி நிறைவு செய்கிறேன். ஜானகி காந்தஸ்மரணே ஜெய ஜெய ராம ராம். சத்குரு மகாராஜ் கி ஜெய, ஆஞ்சநேய மூர்த்தி கி ஜெய. ஆண்டாள் திருவடிகளே சரணம், ஆச்சாரியன் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம். வசுதேவ சுகந்தேவம் கம்சசாணூரமர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். ராமாய ராமபத்ராய ராமச்சந்திராய யதசே ரகுநாதாய நாதாய சீதாயா பதே நமக. கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகி நந்தனாய ஜெய நந்தகோபகுமாராய கோவிந்தாய நமோ நமக. ஆபதாம கர்த்தாரம் காதாரம் சர்வதம்பதாம் லோகாபிராமம் ஸ்ரீராமம் பூயோ பூயோ நமாமிகம். அச்சுதானந்த கோவிந்தா ராமோச்சார் நஷ்யந்து சகலாரோகா சத்யம் சத்யம் வதாமிகம். காயேன வாச்சா மனசேந்திரியைர்வா புத்தியாத்மனா வா பிரகிருதே சுவாபா கரோமி யத்யத் சகலம் பரஸ்மை ஸ்ரீமான் நாராயணாய சமர்ப்பயாமி. கோவிந்தநாம சங்கீர்த்தனம் கோவிந்தா ஹரி கோவிந்தா.